சாமி பேசுனது போது நாங்க கிளம்பணும். எட்டரை மணி பஸ் போயிட்டுனா சாப்பாடு சமைச்சு வச்சிருக்க, சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அது நான் அன்பர்கிட்ட சொல்றது உண்டு, பௌர்ணமி கிரிவலத்துக்கான அன்னதானம் இல்ல, பௌர்ணமி அன்னதானத்துக்கான கிரிவலம். பத்திரிக்கை மாத்தி தான் போடணும். ஏன்னா இங்க கிரிவலத்துக்கு கொடுத்துருக்க முக்கியத்துவத்தை விட அந்த அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் அதிகம். எனக்கு நல்லா தெரியும், உணர்வுபூர்வமா சொல்றேன், நிஜமா நான் புரட்சி பேசல. ஏன்னா மக்களுக்கு எது தேவை என்பதை உணர்ந்திருக்கிறார். இந்த ஒரு ஜான வயிறு இதை ஒவ்வொரு எம்மமா அளந்து வச்சிருக்கிறாங்க கமிட்டியினர். அதனால இங்க கொடுக்குற முக்கியத்துவத்தை விட அங்க ஜாஸ்தி. பாருங்களேன், பொறுமையா சாப்பிடுங்க. என்ன சொல்ல சொல்லுங்க சாமி, பொறுமையா பேசுங்க. யாராவது சொல்ல சொல்லுங்க, சீக்கிரம் கொடுக்குறியா மயக்க கொடுக்குவான்னு. அப்ப இங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, எல்லாருக்கும் கேள்வி ஞானத்திலையோ இல்லைன்னா அபிஷேகத்திலையோ ஆராதனையே வராது. நான்லாம் சக்கரை பொங்கல் வாங்குறதுக்காக கோயில் போயிருந்தேன், உங்க முன்னாடி நிக்கிறேன். தவத்திரு திருவடிக்குடி சாமி சொல்றது துளி கூட எனக்கு தகுதியே கிடையாது. சாப்பாட்டுக்காக கோயிலுக்கு போன வேண்டாம், ஏதோ ஒரு இதுல கொண்டு வந்து இந்த வெள்ளத்துல கரை சேர்ந்த மாதிரி சேர்ந்திருக்கேன். அருணகிரியார் பாடினார், கரிக்கோட்டு முத்தை கொளித்தோடு காவிரி செங்கோடன்னு சொன்னார். அப்படி கொளித்து ஓடும் போது எப்படி வருதோ அது போல நாங்கெல்லாம் கரை சேர்ந்தவங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளினாலே அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ் சித்திக்கு பிரார்த்திக்கிறோம். இந்த வீதியை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம நிற்கும் போதே சொல்றோம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்ட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்ல ஒரு டிராபிக் இந்த சுத்திலையும் சொல்றேன், இந்த கோவிலை சுத்தியுமே ஒரு பெரிய வளாகம், உலக அளவுல ஒரு சிறப்பான ஒரு தலம் இந்த தலம். சுவாமிநாத சுவாமி ஆலயம் என்பது அறுபடை வீட்டிலே நான்காம் படைவீடாக இருக்கு. எவ்வளவோ இடங்கள்ல இருந்து வாகனங்கள்லையும் மக்கள் சாரசாரியா வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த நிர்வாகம் மா நகராட்சியோ இவங்களுடைய பேரூராட்சி நான் கேட்டுக்கிறேன், இந்த பகுதியில வந்து கொஞ்சம் நான்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஆக்கிரமிப்புகள்னு சொல்ல போனா வாகனம் நமக்கு தேவை, வியாபாரம் தேவை, வர்த்தகம் தேவை, மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா அதை கொஞ்சம் முறைப்படுத்தினாங்கன்னா வந்து போறதுக்கு நல்லா சௌரியமா இருக்கும் என்பதை ஒரு பணிவோடு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். அருணகிரியார் சொன்னார், பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே என்று சொன்னார். அதுபோல முருகனுடைய திருவடிகள் நாம் இங்கு வலம் வரும்போது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்திருந்து நமக்கு அந்த அருளை தருகின்றார். உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல முருகனுடைய நல்லருளினாலே சகல செல்வ யோகமுக்கு பெருவாழ் சித்திக்கு பிரார்த்திக்கிறேன். வரக்கூடிய இருபது இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதியில உங்களுக்கு தெரியும், பழனியில் இந்த மாநாடு நடத்துறாங்க, முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு. அதுபோல விரைவில் சாமி மலையில ஞான தமிழ் முருகன் மாநாடு என்பதை நடத்த வேண்டுமாக நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதை ரெண்டு நாள் ஒரு நாள்லாம் நடத்தக்கூடாது, ஆறு நாள் நடத்தும். சாமிநாத சாமி திருவருள்ல ஆறு நாள் அந்த மாநாடு இங்கே நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் பொறுமையை சோதிக்காமல் மைக்கை கையில கொடுத்துரு. மீண்டும் வாய்ப்புக்கு நன்றி. வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு.